என் காலத்தில் கவிதைகள் இருந்தன. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என்ன பாட்டுங்க அது? அந்த காட்சி கொண்டு வர்றார் வைரமுத்து. அது என் காலத்து காதல். நான் இளமையாக இருக்கின்ற காலகட்டத்தில், நான் கல்லூரி மாணவியாக இருந்த காலகட்டத்தில் அந்த பாட்டை அவ்வளவு ரசித்திருக்கிறேன். பெண்ணினுடைய மனம் கொதிக்குதான். எப்படி கொதிக்குது? உலை கொதித்திடும் நீர்க்குமிழ் போல பனித்துளிதான் என்ன செய்யுமோ மூங்கில் காட்டில் தீ விழும் பொழுது மூங்கில் காடென்று ஆயினள் மாது. இது என் காலத்து காதல். இப்போ இருக்கிற பசங்க அட்ரா அவளை, குத்துறா அவளை, கொல்றா. எப்படிங்க? இப்போ ஒரு பாட்டு வந்துச்சுங்க, ஜோர்தால் ஜோர்தால்னு ஒரு பாட்டு. என்னதான் சொல்றான்? நானும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்தா கத்துறா கத்துன்னு கத்தாத நான் படுத்துக்குவேன் ஜொர்த்தாலங்கிறான். அவ்வளவுதான். திருப்பி திருப்பி சொல்றான். சொற்கள் ஏன் இப்படி மாறி போயின? ஒரு சமூகத்தில் ஒரு சொல் இல்லாமல் போனதற்கு யார் காரணம்? ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த சொல்லை தூக்கி பிடிப்பதற்கான வேலைகள் தொடர்ந்து நடந்த வண்ணமும் இருக்கின்றன. அதையும் சொல்லாமல் விட முடியாது. தேன்மொழின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி. நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. கஞ்சா பூ கண்ணாலன்னு ஒரு பாட்டு. இப்படியும் எழுதுறான், இப்படியும் எழுதுறான். இவங்களை பேலன்ஸ் பண்ணுமே, இவங்களை எப்படி பேலன்ஸ் பண்றது? ஒன்னும் இல்ல, ஐயா சொன்னது போல், சங்கர் ஐயா சொன்னது போல், மனிதர்களுடைய குற்றங்கள் குறைய வேண்டும் என்றால் வாசிப்பு பழக்கம் கூட வேண்டும். வாசிப்பு பழக்கம் கூட கூட குற்றவியலான சொற்கள் இல்லாமல் போகும். இதை எப்படி மேம்படுத்துவது? இப்ப சமீபத்துல